நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
இப்போ எப்படி சார் அண்ணன் தம்பி பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சா? மீண்டும் இணக்கமான சூழல் நிலவதா சொல்றாங்க.
எந்த பிரச்சனையும் இல்லையே. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பிரச்சனை இல்லை, பிளவு இல்லை.
edappadi palaniswami உங்க பொதுச் செயலாளரோட இவர் வந்து மூத்தவர், அரசியலையும் வந்து சீனியர். ஸோ அவர் எதிர்பார்ப்பார்ல சார் அந்த முக்கியத்துவத்தை.
அதாவது வந்துங்க, தகுதி உள்ளது தப்பி பிழைக்கும், வெற்றிடத்தை காற்று தீர்மானிக்கும்.
ஆனால் இது வரைக்கும் ஒன்றிய அரசையும் சரி, நீங்க அதிமுக வந்து ஒரு கடுமையான விமர்சனங்கள் எதுவுமே முன்வைக்காம
கண்டிப்பாக என்ன செய்யணும்? போய் சண்டை போட சொல்கிறீங்களா? bjp எதிர்க்கலையே, எதிர்க்க வேண்டிய விஷயத்தில் எதிர்த்து கொண்டிருக்கிறோம், ஆதரிக்க வேண்டிய விஷயம் எதுவுமே இல்லை.
sengottaiyan பாராட்டி பேசியிருக்காரு சார். இப்போ
அதுக்கு எதுக்கு நாங்கள் கட்சி கட்சியை சொல்லுங்க, நீங்கள் தனி மனிதரை சொல்லக்கூடாது, நீங்கள் அப்படி பேசக்கூடாது தம்பி.
உங்க அமைப்பு அமைப்பு செயலாளர் அமைப்பு செயலாளர் நீங்க சொன்ன மாதிரி. ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் அதிமுகவின் முன்னாள் அமைச்சரும் செய்தி தொடர்பாளருமான முனைவர் vaigai selvan இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுகவில் மீண்டும் ஒரு தர்ம யுத்தம் அப்படின்ற மாதிரியான செய்திகள்லாம் கடந்த சில தினங்களாக போயிட்டு இருந்துச்சு. இல்லை உங்க பாணியில சொல்ல போனால் அண்ணன் தம்பி பிரச்சனை. இப்போ எப்படி சார் அண்ணன் தம்பி பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சா? மீண்டும் இணக்கமான சூழல் நிலவதா சொல்றாங்க. என்ன சார் நடந்துட்டு இருக்கு?
இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லையே. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பிரச்சனை இல்லை, பிளவு இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நன்றாக இருக்கிறதே என்பதுதான் மற்றவர்களுக்கு பிரச்சனை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சரானார். அதற்கு பிறகு நான்கு வருட காலம் மூன்று மாத காலமும் நல்லாட்சியை தந்தார். தற்போது எதிர்க்கட்சி என்கிற சூழ்நிலையில் நான்கு வருட காலமாக எதிர்க்கட்சி தலைவராக செம்மாந்து செயல்பட்டு வருகிறார். இந்த நிலையில் எப்படி இந்த இயக்கத்தை ஒரு சர்ச்சை இல்லாமல், சலசலப்பு இல்லாமல், பிரச்சனை இல்லாமல், பிளவு இல்லாமல், சிக்கல் இல்லாமல், சிரமம் இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிறது என்பது மற்றவர்களுக்கு கண்ணை உறுத்துகிறது. ஆகவே அவர்களாக சொல்லுகிற வதந்தி தான் இது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்போதுமே பிரச்சனை உள்ள இயக்கம் அல்ல, மக்களுக்காக இயங்குகிற மகத்தான இயக்கம்.
இல்லை சார், நீங்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்பு முன்னாள் அமைச்சர் sengottaiyan அவர்கள், ஸோ அவர் வந்து அதிமுக எம்எல்ஏ கூட அந்த செக்ரட்டேரியட்டில் இல்லை, அவர் டேரெக்டாக வந்து அசம்பிளிக்குள்ளே போயிடுறாரு. ஸோ அவருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஏதோ மன வருத்தம் இருக்குன்னு சொல்லிட்டு செய்திகள் வந்துச்சு. சில சமயம் வந்து sengottaiyan வந்து bjp க்கு போறாரான்றா கூட அந்த அளவுக்கு கூட செய்திகள் வந்துச்சு. ஒரு தனியார் நிகழ்வில் பேசும்போது பிரதமர் மோடியை புகழ்ந்து பேசியிருந்தார். அதே போல நான் இப்போ வந்து எதுவுமே பேச முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்குன்னு கருத்து தெரிவிச்சிருந்தாரு.
ஏங்க, அதாவது வந்து திரு sengottaiyan அவர்கள் வந்து புரட்சித் தலைவர் mgr ஆல் இயக்கத்துக்கு வந்தவர். அவருடைய தலைமையை ஏற்று இளைஞராக இருக்கிற போது இயக்கத்தில் பணியாற்றி மூன்று முறை அப்போதே சட்டமன்ற உறுப்பினர். அதற்கு பிறகு புரட்சித் தலைவி அம்மாவுடைய அணிக்கு வந்து அவர் தலைவராக ஏற்றுக்கொண்டு அவர் பின்னால் அணிவகுத்து தொண்ணூத்தொன்னில் அமைச்சர், அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்றில் அமைச்சர், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அமைச்சராக இருந்தார். இப்போது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அமைச்சராகவும் இருந்தார். ஆக அவர் போய் இந்த கட்சிக்கு போய்விட்டார், அந்த கட்சிக்கு போய்விட்டார் என்பதெல்லாம் வீண் வதந்தி. இப்போது சட்டப்பேரவைத் தலைவர் சபாநாயகர் திரு அப்பாவு அவர்களின் மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கொண்டு வருகிற போது அவர் தானே ஆதரவு கொடுத்தாரு. அப்போ தெரிஞ்சுக்கலாமே நீங்கள், அவருக்கு எந்த வருத்தமும் இல்லைன்னு.
இல்லை, இப்போ அவர் மட்டும் ஆதரவு தெரிவிக்கல, ஓ பன்னீர்செல்வமும் ஆதரவு தெரிவிச்சிருக்காரு.
அப்போ எல்லாரும் நிச்சயமாக யாரால் வெற்றி பெற்றார்கள்? இவர்களெல்லாம் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் புரட்சித் தலைவர் mgr ஆல், புரட்சித் தலைவி அம்மா அவர்களாலுடைய செல்வாக்கால், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதையும் எதிர்பாராத அப்பொழுக்கற்ற தொண்டர்களால், மக்களுடைய ஆதரவால் வெற்றி பெற்றார்கள். இரட்டை இலை சின்னத்தால் வெற்றி பெற்றார்கள். அப்படிப்பட்டவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் என்று ஒரு இயக்கமாக இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வந்திருக்கிற இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை ஆதரவு தெரிவிப்பதுதானே தார்மீக உரிமை. ஆகவே எல்லோரும் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்.
இல்லை சார், இப்போது இந்த யூகங்களாக நீங்கள் சொல்கிற மாதிரி அதிமுகவில் எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் கிளப்பி வர யூகங்கள் தான் இதுன்னு சொல்கிற மாதிரி இப்போது sengottaiyan edappadi palaniswami இவருக்கு இருந்தது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் கட்சி விட்டுலாம் போக மாட்டார்.
ஆமாம்,
sengottaiyan அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஆள் கிடையாது. ஆனால் உள்ளார இருக்கக்கூடிய உள்ளூர் அரசியலில் sengottaiyan உக்கு வந்து edappadi palaniswami முக்கியத்துவம் தர மாட்டாரு. ஈரோடு மாவட்டத்தில் முன்னாள் அமைச்சர் கே சி கருப்பண்ணனுக்கு வந்து முக்கியத்துவம், sengottaiyan உக்கு வந்து சில விஷயங்களை வந்து edappadi palaniswami ஐ மீன் முக்கியத்துவம் தராதனால அந்த மன வருத்தத்தில் தான் வந்து sengottaiyan இருக்காரு அப்படின்ற மாதிரியான செய்திகள்.
அப்படிலாம் இல்லைங்க. அவர் வந்து கழக அமைப்பு செயலாளராக இருக்கிறாரு, மாவட்ட செயலாளராக இருக்கார், மூத்த தலைவர்களில் ஒருவர். யாருக்குமே முக்கியத்துவம் இல்லைன்னு சொல்ல முடியாது, எல்லாருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. ஆகவே அது வந்து அது காரணம் அல்ல.
என்னதான் இருந்தாலும் எப்படி இருந்தாலும் edappadi palaniswami உங்கள் பொதுச் செயலாளரோட இவர் வந்து மூத்தவர், அரசியலையும் வந்து சீனியர். ஸோ அவர் எதிர்பார்ப்பார்ல சார் அந்த முக்கியத்துவத்தை.
அதாவது வந்துங்க, தகுதி உள்ளது தப்பி பிழைக்கும், வெற்றிடத்தை காற்று தீர்மானிக்கும். வெற்றிடமாக இருக்காது, காற்று நிரப்பி விடும். தகுதி உள்ளது தான் தலைவனாக வர முடியும். நீங்கள் வந்து அதுதான் காலங்காலமாக நடந்திருக்கக்கூடிய நிகழ்வு. அண்ணாவுக்கு பிறகு மறை வந்து நாவலர் வர வேண்டும், அதற்கு பிறகு மூத்த தலைவர்கள் அமர்ந்தார்கள். ஆனால் திரு karunanidhi வரவில்லையா? ஆகவே வந்து புரட்சித் தலைவர் mgr உக்கு பிறகு அவருடைய துணைவியாரை அரசியலில் கொண்டு வந்து பார்த்தார்கள். மேலும் பல மூத்த தலைவர்கள் இருந்தார்கள். ஆனால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வரவில்லையா? ஆனால் தகுதியானவர்களை காலம் தேர்ந்தெடுத்து விடும். தகுதியானவர்களே வந்து வந்து அந்த இடத்துக்கு வந்து சேருவார்கள். அதில் சீனியர் ஜூனியர் என்பதெல்லாம் இல்லை. அதனால் யாருக்கு தகுதி இருக்கோ அந்த இடத்த அது காலமே அவர்கள் வடிவிலே நிரப்பிவிடும். அப்படிப்பட்டவராக எடப்பாடியார் வந்து விட்டார், நிரப்பிவிட்டார். இப்போ ஒம்பது வருட காலமாக, நாலு வருட காலம் வந்து முதலமைச்சராக இருந்தார். இப்போ நாலு வருட காலம், எட்டு வருட காலம், இப்போ ஒன்பதாவது வருடம் நடக்குது. ஒம்பது வருட காலமும் எவ்வளவோ பிரச்சனைகள், கோர்ட்டு படிக்கட்டுகளில் ஏறி இறங்கி பொதுச் செயலாளருக்குள்ள சிக்கல்கள், சிரமங்கள், பொதுக்குழு, செயற்குழு இது பலமுறை கூட்டப்பட்டு தேர்தல் ஆணையம் பல வழக்குகளை சந்தித்து உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், கீழ் நீதிமன்றங்கள் வரைக்கும் எல்லா நீதிமன்றங்களுக்கு வரைக்கும் சென்று தன்னை நிரூபித்து கொண்டு தொண்டர்களாலும் ஏற்றுக்கொள்கிற ஒரு தலைவராக, மக்களும் அவரை ஏற்றுக்கொள்கிற தலைவராக, அடுத்து இவர் வருவார் என்கிற நம்பிக்கை கொண்டிருக்கிற தலைவராக ஆகிவிட்டார். ஆக இதில் போய் சீனியர் சூனியர்லாம் இல்லை.
அப்போது sengottaiyan அவர்களுக்கும் இப்போ edappadi palaniswami அவருக்கும் மன வருத்தம் இல்லை. ஒருவேளை மன வருத்தம் இருந்தாலும் இப்போ நீங்கிருச்சுன்னு சொல்கிறீங்களா சார்?
அது இல்லை இல்லைங்க, இதெல்லாம் வந்து உட்கட்சி பிரச்சனை. வந்து கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன வருத்தங்கள் இருக்கலாம், சில மனஸ்தாபங்கள் இருக்கலாம், கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். அதுக்காக வந்து நீரடித்து நீர் விலகுமா? விலகாது.
இல்லை, இது ஏன் அதிமுகவில் மட்டும் இந்த கேள்வி மீண்டும் மீண்டும் நீங்கள் சொல்கிறீங்களா உட்கட்சி பிரச்சனை அப்படின்னு சொல்கிறது போது இது மீண்டும் மீண்டும் ஏன் இது கேள்வி விவாத பொருள் ஆகுதுன்னா, அதிமுகவுடைய கடந்த கால நிகழ்வுகள் நீங்கள் சொன்ன மாதிரி வந்து கட்சி வந்து பிளவுபட்டுச்சு, மீண்டும் இந்த பொதுக்குழு, செயற்குழு, எலெக்ஷன் கமிஷன் வரைக்கும் போயிட்டு இந்த மாதிரி இவ்வளோ பிரச்சனைகள் அதிமுக சந்திச்சிருக்கு. ஸோ அதனால தான் இந்த மாதிரியான விஷயங்கள்.
அதுதான் நான் சொல்கிறேன், தகுதி உள்ளது தப்பி பிழைக்கும். அண்ணாவே சொன்னார், நீங்கள் வந்து வெற்றி பெற்றதற்கு யார் காரணம் என்று கருதுகிறீர்கள் என்று கட்டப்பட்டது. அவர் வந்து என் தம்பி ராமச்சந்திரனின் செல்வாக்கு ஒரு காரணம் என்று சொன்னார். அப்பேற்பட்ட mgr ஏ, mgr இடம் பிறந்த எஸ்டி சோமசுந்தரம் எஸ்டிஎஸ் அவர்கள் தனி கட்சி தொடங்கி பல்வேறு சிரமங்களை ஏற்பட்டது. அப்போது எஸ்டிஎஸ் அவர்கள் நமது கழகம் தோற்று போனார், மீண்டும் இணைந்து கொண்டார்கள். ஆக வந்து அம்மா அவர்கள் வந்து தொண்ணூத்தொன்னில் இருக்கிற போது ரெண்டாக பிளவுபட்டது, ஒன்றாக இணைந்தது ஜா ஜே அணி என்று. அதற்கு பிறகு தொண்ணூற்றி ஆறில் கடுமையான ஒரு சோதனையான காலகட்டத்தில் எல்லாரும் கட்சி தொடங்கிட்டாங்க. திரு கண்ணப்பன் ஒரு கட்சி தொடங்கினார், கூப்பா கிருஷ்ணன் ஒரு கட்சி தொடங்கினார், திருநாவுக்கரசு, சு முத்துசாமி போன்றவர்களெல்லாம் போட்டி அதிமுக என்று நடத்தினார்கள். இப்படி பல்வேறு இவைகளெல்லாம் நடந்தது. ஆனால் என்ன நடந்தது? ஆக மொத்தம் புரட்சி தலைவி அம்மாவின் பக்கம்தான் எல்லாரும் நின்றார்கள். அதை போல அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு எடப்பாடியார் தலைமையிலே ஒரு அணி இருந்தது. அவர்கள் சிறப்போடு செயல்பட்டார்கள். பிறகு தர்ம யுத்தம் என்று தொடங்கினார்கள் ஓபிஎஸ் அவர்கள். சசிகலா ஒரு கட்சியை தொடங்கினார். அது பிறகு திரு தினகரன் அவர்கள் ஒரு கட்சியை தொடங்கினார். ஆனால் இன்று பெருவாரியான ஒரு பேரியக்கமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒட்டுமொத்தமாக ஒரு இடத்தில் இருக்கிறது என்று சொன்னால் எடப்பாடியார் அவருடைய தலைமையிலே அவர் பொதுச் செயலாளராக இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் எல்லாரும் இருக்கிறார்கள். தொண்ணூறு தொண்ணூறுக்கு மேற்பட்ட, இன்னும் சொல்லப்போனால் தொண்ணூற்றொம்பது சதவீதம் இருக்கிற மாவட்ட கழக செயலாளர்கள், தலைமை கழக நிர்வாகிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அறுபத்தி ரெண்டு பேர் அறுபத்தி மூணு பேர் இருக்காங்க. இன்னும் மூணு பேர் ஓபிஎஸ் அணியில் இருக்காங்க. திரு ஓபிஎஸ் அவர்கள், திரு வைத்தியலிங்கம் அவர்கள், திரு மனோஜ் பாண்டியன் அவர்கள், திரு ஐயப்பன் அவர்கள் தனியணியாக இருக்கிறார்கள் என்ற நிலையிலும் இருந்தாலும் கூட திரு sengottaiyan ஏ வந்து சட்டப்பேரவை கூட்டத்தில் அண்ணா திராவிட முன்னே கட்சி நடத்திய அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை என்றாலும் கூட அவர்கள் யாருக்கு வாக்களித்தார்கள்?
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம் நின்று தான் வாக்களித்தார்கள். அதை இதுதான் இயல்பு. ஆகவே வந்து ஒரு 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 இயக்கத்தில் வந்து ஒரு பல பிரிவுகள் ஏற்படலாம், சிக்கல்கள் ஏற்படலாம். அதையும் தாண்டி ஒரு தலைவர், தடைகளை தாண்டி வெற்றி பெறுகிறவர் தான் தலைவராக முடியும். அப்படிப்பட்டவராக இன்று நிலைத்து நிற்கிறவர் எடப்பாடியார் அவர்கள்.
சார், ஆனால் இப்போ நடைபெற்று வர ஒரு சட்டசபை நிகழ்வுகளில் வந்து ஓபிஎஸ் வந்து மீண்டும் அதிமுகவோட இணக்கம் காட்டுறதா நிறைய அரசியல் விமர்சகர்கள் வந்து சொல்கிறாங்க. இல்லை அவரும் வந்து ஆதரவாக வாக்களிக்கிறாரு. சட்டசபை முடிச்சுட்டு வந்து வெளியே பேட்டி கொடுக்கும்போது சொல்கிறாரு, மீண்டும் எல்லாம் ஒன்றிணையணும், அப்போ தான் வந்து வலிமையான அதிமுகவை மீண்டும் ஒரு மா மாற்றி மீண்டும் வந்து ஆட்சியை பிடிக்க முடியும்னு சொல்கிறாரு. ஸோ அதற்கான வாய்ப்புகள் எது இருக்கா சார்? மீண்டும் ஓபிஎஸ் வந்து
இல்லை, இதற்கு நிறைய பதில் சொல்லிட்டார் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள். நிறைய அவருடைய பெரிய குளத்திலே நடந்த அம்மாவுடைய பிறந்த நாளை முன்னிட்டு நடந்த பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பதில் சொல்லிட்டார். நிறைய சொல்லிட்டார்.
எவ்வளோ நாங்கள் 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 போக சொல்ல எவ்வளோ கெஞ்சினோம்.
அவர் வந்து வந்து நான் பலமுறை அவருக்கு கெஞ்சினேன், நீங்கள் இங்கேயே இருங்க, நம்ம ஒன்றாக பணியாற்றுவோன்னு சொன்னேன். அவர் கேட்கலை. தனியாக சுயேட்சையாக நின்னார், பலாப்பழ சின்னத்தில் நின்னார். யார் எதிர்த்து நின்னார்? ரெட்டலை எதிர்த்து நின்னார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமை கழகத்தில் அடித்து நொறுக்குனாங்க. யாருடைய கட்சி? உங்களுடைய கட்சி தானே, நீங்களும் அதில் ஒரு அங்கம் தானே. அந்த கட்சியை அடித்து நொறுக்கி அதில் இருக்கிற அலுவலகத்தோட கோப்புகளை எல்லாம் எடுத்துகிட்டு போய் சிதறி போய் சின்ன பின்னப்படுத்துனீங்களே. எல்லாரும் செயற்குழு பொதுக்குழுவில் இருக்கோம், நீங்கள் தலைமை கழகத்தில் வந்து அடித்து நொறுக்குறது எந்த வகையில் நியாயம்? mgr உடைய வீடு அது, ஜானகி அம்மாவுடைய சொத்து, மரியாதைக்குரிய திருமதி ஜானகி அம்மையார் கட்சிக்காக எழுதி கொடுத்த சொத்து. அது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காலகட்டத்தில் கூட பெரிய பிரச்சனை வந்தது கூட அவர்கள் அதை வழிநடத்தி கொண்டு போனாங்க. இன்றைக்கி எடப்பாடியார் வழிநடத்தி கொண்டு வர்றார். அது பொது சொத்து. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் ரெண்டு கோடி பேர் இருக்கும்னா ரெண்டு கோடி பேருடைய சொத்து. ஆக அப்படிப்பட்ட ஒரு தலைமை அலுவலகத்தை அடித்து நொறுக்குனீங்க, பல்வேறு வழக்கு தொடுத்தீங்க. நீங்களும் வழக்கு கேவிட்டு மேலே கேவிட்டு போட்டுட்டு இருக்கீங்க. கீழ் நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் வரை எதிர்த்து நீங்கள் போராடிட்டு இருக்கீங்க. மீண்டும் இணையணும் அப்படின்னு நீங்கள் இன்னொரு கருத்தையும் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சிக்கல் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது.
இல்லை சார், நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாமே ஒரு தாயின் பிள்ளைகள் தானே. நீங்கள் சொன்ன மாதிரி அண்ணன் தம்பி பிரச்சனை வரும், சண்டை வரும், மனக்கச மனக்கசப்புகள் வரும், மறுபடியும் சேர்றது பிரிகிறது, இதெல்லாமே வழக்கமான ஒன்று தான் சார்.
ஆமாம், அண்ணன் தம்பி பிரச்சனை வரும். இப்போ
அதான் நான் அதனால தான் நான் கேட்குறேன். இப்போது திருமதி சசிகலா அவங்க கூட அப்பப்போ ப்ரெஸ் மீட்டில் வந்து எடப்பாடி அவர்களுக்கு வந்து ஒரு ஆதரவான நிலைப்பாட்டில் பேசுகிற மாதிரி சில கருத்துக்களை வந்து தெரிவிக்கிறாங்க. இப்போ வந்து நீங்கள் என்னதான் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லி விளக்கினாலும் இப்போ அவங்களே வந்து இறங்கி வந்து இல்லை இல்லை ஓகே எடப்பாடி தலைமையில் வந்து ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணி இருக்குது.
இதுக்கெல்லாம் பொதுச் செயலாளர் முடிவு செய்வார், இதெல்லாம் அவர் தான் முடிவு செய்யணும்.
இது இந்த மாதிரி அதிமுகவுக்குள்ள இந்த மாதிரி உட்கட்சி பிரச்சனை இது எல்லாமே வந்து bjp கொடுக்குற ஒரு அழுத்தம், இந்த மாதிரி விஷயங்களை கிளப்பி விடுறது, இந்த மாதிரி அதிமுகவில்.
அப்படியெல்லாம் இல்லைங்க, அவங்க கட்சி வேறு, நம்ம கட்சி வேறு. அது அவங்க எப்படி எதுக்கு அழுத்தம் கொடுக்க போகிறாங்க? அப்படிலாம் இல்லை.
ஆனால் இது வரைக்கும் ஒன்றிய அரசையும் சரி நீங்கள் அதிமுக வந்து ஒரு கடுமையான விமர்சனங்கள் எதுவுமே முன்வைக்காம
கண்டிப்பாக என்ன செய்யணும்? போய் சண்டை போட சொல்கிறீங்களா? இல்லை சண்டை போட சொல்கிறீங்களா? எதிர்த்து எதிர்த்து போய் அடிதடி பண்ணி கட்டி பிடிச்சி ரோட்டில் உருண்டாதான் எதிர்ப்புன்னு அர்த்தமா? இல்லை அப்படி தான் எதிர்த்தமா? எங்களுக்கு பிரதான எதிரி திமுக.
திமுகவுடைய பிரதான எதிரியை களத்தில் நின்று களமாடி கொண்டிருக்கிறோம். bjp யை பல தருணங்களில் வந்து எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். இருமொழி கொள்கை என்பது எங்கள் இதயபூர்வமான கொள்கை. பேரறிஞர் அண்ணா அவர்களால் கொண்டு வரப்பட்டு நாடாளுமன்றத்தில் ஒரு பேசிய உரை, இந்தி வந்து கொண்டு வரப்பட வேண்டும் என்பதற்கு காரணம் என்ன, அதிகம் பேர் பேசுகிறார்கள் என்பதற்கான காரணம் சொல்கிறீர்கள். இந்தியாவினுடைய தேசிய பறவை மயில் எண்ணிக்கையில் குறைவாக இருக்கிறது. அதிகமாக இருப்பது வந்து காக்கை. காகத்தை வந்து தேசிய பறவையாக ஆக்குவீர்களா? இப்படி இருமொழி கொள்கை கொண்டு வந்த காரணத்தினால், இருமொழி கொள்கையை பின்பற்றிய காரணத்தினால் தமிழ்நாடு ஏதாவது பின்தங்கி விட்டதா? கல்வியால், பகுத்தறிவால், மருத்துவ வசதியால், போக்குவரத்து கட்டமைப்புகளால் நாம் வளர்ச்சி குன்றி போயிருக்கிறோமா? பீகாரில் இந்தி படித்தவன் தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வருகிறான். உத்தரப்பிரதேசத்தில் இந்தி படித்தவன் தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வருகிறான். ஏன் இந்தி படித்தவர்கள் தானே, நீங்கள் உங்கள் தாய்மொழி இந்தி தானே, ஏன் வந்து வட இந்தியா வளர்ச்சிக்குரிய மாநிலமாக இல்லை? ஆகவே அதை நாங்கள் கடுமையாக எதிர்த்தோம். இப்போது மீண்டும் மறுவரையறை என்ற ஒரு பேச்சு எழுந்திருக்கிறது. புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தில் கூட தொள்ளாயிரம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது சர்ச்சைக்குரிய ஒன்று. அப்படி இப்படிப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்கள் தொகையினுடைய அடிப்படையில் கொண்டு வரப்பட்டால் மத்திய பிரதேசத்திலும் பீகாரிலும் உத்தரப்பிரதேசத்திலும் ராஜஸ்தானிலும் இந்த நான்கு மாநிலத்தில் மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறார்கள். இந்த நான்கு மாநிலத்திலேயே யார் அதிகமாக வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள் இந்தியாவின் பிரதமராகி விடுவார்கள். அப்போ தென் மாநிலத்தில் தேவை இருக்காது. உங்களுடைய தேவை இல்லை என்று சொன்னால் நீங்கள் முக்கியத்துவத்தை இழந்து விடுகிறீர்கள். உங்கள் தேவை என்று இருக்கிற போதுதான் நீங்கள் முக்கியத்துவம் பெறுகிறீர்கள். ஆக தென் மாநிலத்தின் தேவை வட மாநிலத்துக்கு இல்லாத போது, அதாவது ஆட்சி பொறுப்புக்கு வருவதற்கு தேவையில்லாத போது தென் மாநிலத்தின் முக்கியத்துவம் குறைந்து விடுகிறது. இதையெல்லாம் காரணம் காட்டி நாங்கள் எதிர்க்கிறோம். இவையெல்லாம் எதிர்ப்பு தான். இதை நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து bjp எதிர்க்கலையே, எதிர்க்க வேண்டிய விஷயத்தில் எதிர்த்து கொண்டிருக்கிறோம். ஆதரிக்க வேண்டிய விஷயம் எதுவுமே இல்லை.
sengottaiyan பாராட்டி பேசியிருக்காரு சார். இப்போ
அதுக்கு எதுக்கு நாங்கள் கட்சி கட்சியை சொல்லுங்கள், நீங்கள் தனி மனிதரை சொல்லக்கூடாது.
உங்க அமைப்பு அமைப்பு செயலாளர் அமைப்பு செயலாளர் நீங்க சொன்ன மாதிரி
நீங்கள் அப்படி பேசக்கூடாது தம்பி, கட்சியை சொல்லணும். கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை கழகத்திலிருந்து செய்தி வந்திருக்கா, அதுதான் கட்சி செய்தி. பொதுச் செயலாளர் செய்தி விட்டிருக்காரா, அதுதான் கட்சி கட்சி செய்தி. ஒருவர் ஒரு கருத்தை சொல்லுவார், இந்த மாதிரி ந நல்லா இருக்கும் பாரு, ஒரு நல்லா இருக்கும், அந்த போகிற போக்கில் சொல்லுகிற கட்சி. ஒருவருக்கான ஒரு முடிவு அதிமுக அல்ல. அதிமுக தலைமை கழகத்து செய்தியாக வெளியிட வேண்டும், அல்லது பொதுச் செயலாளர் அறிக்கை வெளியிட வேண்டும். இதுதான் கட்சி செய்தி. தனிப்பட்டவருடைய செய்தியை கட்சி செய்தியாக பொருந்தாது.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. அனைத்து கட்சிகளும் வந்து கூட்டணி பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ திமுக கூட்டணி ஒரு பலம் வாய்ந்த கூட்டணியாக இருக்கு. இன்னொரு பக்கம் புதிதாக கட்சி அமைச்சக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள். திமுகவின் கூட்டணி கணக்குகள் வந்து ஃபுல்லாக நாங்கள் மைனஸ் பண்ணுவோம்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அவரும் ஸ்டார்டிங்லேருந்து இப்போ bjp எதிர்க்கிறாரு, திமுக எதிர்க்கிறாரு. ஆனால் விமர்சிக்காத ஒரே கட்சினா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஸோ ஒரு எதிர்பார்ப்பு கிளம்பி இருக்கு. பல்வேறு விவாத பொருளாச்சு அது மறுபடியும் வந்து இதெல்லாமே யூகங்கள் தான், த தல எங்கள் தலைமையில் தான் கூட்டணின்னு சொல்லி தவெக சார்பு அறிவிக்கப்பட்டதான் சொன்னாங்க. ஆனால் வந்து இல்லை, அதிகாரப்பூர்வமான அது அறிவிப்பு கிடையாது, கட்சி மறுத்தாங்க. இந்த கூட்டணி அமைஞ்சா ஒரு தாவே தமிழக வெற்றி கழகமும் அதிமுக கூட்டணி அமைஞ்சா ஒரு வலுவான கூட்டணி அமைன்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. அதை தாண்டி ஒரு சாமானிய மக்களிடமும் ஒரு எதிர்பார்ப்பு கிளம்பி இருக்கு. அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? உதாரணத்துக்கு சந்திரபாபு நாயுடு, அதே போல பவன் கல்யாண், அந்த மாதிரியான ஒரு ஆட்சி இங்கே தமிழ்நாட்டில் அது சாத்தியப்படுமான்னு சொல்லியும் கேள்விகள் இது.
அது காலம்தான் தீர்மானிக்க வேண்டும். அதோடு மாத்திரமில்லாமல் வந்து கூட்டணி பற்றி பேசுவதற்கு இன்னும் நிறைய காலம் இருக்கிறது, நேரம் இருக்கிறது. ஓராண்டுகள் என்று சொன்னால் இன்னும் ஆறு மாத காலத்திற்கு பிறகுதான் அந்த கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தையும் பரபரப்புகளும் இருக்கும். ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்தோடு காங்கிரஸ் இருக்கிறது, இரண்டு இடதுசாரிகள் வலதுசாரிகள் கம்யூனிஸ்டுகள் இருக்கிறார்கள், மதிமுக இருக்கிறது, விடுதலை சிறுத்தை இருக்கிறது, இன்னும் பல ஈயம்பித்தாலைக்கு காரிச்ச காராட்சியை விற்பனை செய்கிற உதிரி கட்சிகள் எல்லாம் திமுகவிலே அங்கம் வைத்து கொண்டு இருபத்தி மூணு பேர் கூட்டணி என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆக அந்த கூட்டணி என்பது தொடர்ந்து வருவது நல்லதா? கூட்டணி என்பது எது கூட்டணி? ஜனநாயகம் வலுப்புற வேண்டும் என்பதற்காக பொது எதிரியை வீழ்த்துவதற்காக சேருவதுதான் கூட்டணி. பொது எதிரியோடு கூட்டணி வைத்துக்கொண்டு தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு தேர்தலில் வெற்றி பெற்றவர்களோடு தொடர்ந்து பதவிக்காக, பணத்திற்காக, அதிகாரத்திற்காக இவர்களோடு அப்படியே பயணிப்பது கூட்டணியா? திமுக அமைத்திருப்பது கூட்டணியே அல்ல. அது பணத்தால், பதவிகளால், அதிகாரத்தால் அமைக்கப்பட்டிருக்கிற அந்த அமைத்து கட்டமைக்கப்பட்டிருக்கிற ஒரு கூட்டணி. அது பொய்யான ஒரு மாயத்தோற்றம் கொண்டிருக்கிற ஒரு கூட்டணி. இந்த தேர்தலில் மக்கள் அதை புறக்கணிப்பார்கள். இப்போது வந்து அறுபதுக்கு மேற்பட்டவர்கள் இறந்து போனார்கள் கள்ளச்சாராய சாராயத்தால், கள்ளக்குறிச்சியிலே, கருணாபுரத்திலே. அது குறித்தான பெரிய ஒரு பிரச்சனையை கம்யூனிஸ்டுகள் எழுப்பியிருக்கிறதா? மதிமுக எழுப்பியதா? விடுதலை சிறுத்தைகளாவது எழுப்பியதா? மாநாடு நடத்தினார்கள், மது ஒழிப்பு மாநாடு.
போராட்டங்கள் பண்ணாங்களே சார், கம்யூனிஸ்ட்லாம் வந்து போராட்டங்கள் பண்ணாங்க.
அது அது வந்து அது ஒரு பெரிய மாற்றம் இல்லை. இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல, ஒரு பெரிய எதிர்ப்பை அவர்கள் தெரிவித்தார். எதிர்ப்பு என்று சொன்னால் கூட்டணியிலிருந்து வெளியே வர வேண்டும்.
ஆனால் இப்படி பாருங்களேன் சார், கட்சிகள் ரீ
இப்போ மதுபான ஊழல் பிரச்சனை எழுந்திருக்கிறது. கம்யூனிஸ்டுகள் ஏதாவது சொல்லி இருக்கிறதா? யார் சொன்னது? அமலாக்கத்துறை ஆயிரம் கோடி ஊழல் என்று ஆதாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கிறார்கள். இன்னும் போக போக அது சூடு பிடிக்கும். எப்படி வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பெரிய சிக்கலானதோ, மனிஷா மனிஷ் சிசோடியா கைது செய்யப்பட்டு அரவிந்த் கெஜ்ரிவாலே சிறைக்கு போனாரோ, சத்தீஸ்கர் மாநில முதலமைச்சர் மகனும் சிறையில் சிறைக்கு போக சிறையில் இருக்கிறார்களோ, ஆந்திரா தெலுங்கானாவிலே இருக்கிற சந்திரசேகர் ராவ் ஆட்சி கவிழ்ந்ததற்கும் அவருடைய மகள் கவிதா சிறையில் இருப்பதற்கும் எது காரணமாக இருந்தது? மதுபான ஊழல். அதே ஊழல் தமிழ்நாட்டிலே இப்போது வந்திருக்கிறது. இந்த மதுபான ஊழல் பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். இந்த சிக்கல் குறித்து விடுதலை சிறுத்தைகள் குரல் கொடுத்திருக்கிறதா?
பிரச்சனை எழுப்பியிருக்கிறதா? நீங்கள் வந்து தூய்மையானவர்கள் என்பதை நிரூபித்து விட்டு வாருங்கள், நான் கூட்டணிக்கு வருகிறோம் என்று கம்யூனிஸ்டுகள் சொல்லியிருக்க வேண்டாமா? இவ்வளோ நீட்டி முடங்குகிற மதிமுக வைகோ சொல்லியிருக்க வேண்டாமா? நியாயத்தின் அடையாளம் என்று சொல்லி கொண்டிருக்கிற காங்கிரஸ் இது குறித்து திமுகவை கண்டித்திருக்க வேண்டாமா? ஆக இது எல்லாம் சகித்து கொண்டிருப்பதற்கு எது காரணம்? பதவி, இடங்களை பெற வேண்டும். நாம் நம்ம கட்சி முப்பது இடமா, நாற்பது இடமா, பத்து இடமா நான் சட்டமன்ற உறுப்பினர்களை பெற வேண்டும். அவர்கள் அதிகாரத்தை பகிர்ந்து பகிர்ந்து சுகமாக இருக்க வேண்டும். பணம் நமக்கு கிடைத்தால் போதும் என்கிற எண்ணத்தின் அடிப்படையில் தான் கூட்டணி இருக்கிறது.
சார், இவ்வளோ இவ்வளோ கேள்வி இல்லை சார், இவ்வளோ கேள்வி இருக்கும் போது அவங்க தரப்புலேருந்து இப்போ கடந்த காலங்களில் ஏன் அதிமுக வந்து bjp யோட கூட்டணிக்கு போனீங்க, அதை எதிர்பார்த்து போனீங்க, அது என்ன கொள்கை கூட்டணியா?
ஆகவே இதை மக்கள் ஏற்க மாட்டார்கள். ஏங்க நீங்கள் வந்து இதை சொல்ல வர்றீங்க, அப்புறம் அங்கே போயிட்டீங்களே நீங்கள்.
இல்லை சார், நான் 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 இப்போ நான் ஏன் சார்பாக கேட்கல, இப்போ எதிர்கட்சி அவங்க சார் அவங்க சைட்லேருந்து கேட்பாங்கல்ல.
ஆ உங்கள் சார்பாக கேட்கல தம்பி. மதுபான ஊழலுக்கு எந்த கட்சி திமுகவில் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு சொல்லுங்கள்? நீங்கள் சொல்லுங்கள், கேள்வி கேட்குறீங்க. மதுபான ஊழலுக்கு எந்த கட்சி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு? தெரிவிக்கலையே. தெரிவிக்கணுமா வேண்டாமா? பாஜகவை நீங்கள் குற்றம் சாட்டுறீங்க, பாஜகவுடைய வந்து கைக்கூலியாக இருக்கிறது அமலாக்கத்துறை என்றுதான் முத்தரசன் சொல்லுகிறார். மற்ற கட்சி விடுதலை சிறுத்தை சொல்லுகிறது. ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தின் பிரதிநிதி, விளிம்புநிலை மக்களுடைய பாதுகாவலர் என்று சொல்லி கொண்டிருக்கிற திருமாவளவன் அவர்கள் இதை சொல்லியிருக்க வேண்டும், குறிப்பிட்டிருக்க வேண்டும். மதுபானத்தால் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறவர்கள் கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய பட்டியலினத்தவர்கள் ஒரே குடும்பமாக இறந்து போனார்கள். ஆக கொதித்து இருந்திருக்க வேண்டாமா? கொதித்து எழவில்லையே.
அதுக்கும் போராட்டம்லாம் பண்ணாங்களே சார்.
அதாவது பால்னா கொதிக்கும், பொங்கும். பச்சை தண்ணி எங்கே பொங்கும்? அப்படித்தான் இருக்காங்க அந்த கூட்டணி.
சரி, ஓகே சார். நான் இப்போ வந்து இந்த இறுதியாக நான் ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன். இப்போ தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் மீது வேணால் பல்வேறு விமர்சனங்கள் வந்து இப்போ திமுக தலைமையிலான கூட்டணிகளே வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு நேர்மறையான விமர்சனமாலும் சரி, எதிர்மறையான விமர்சனமாலும் வைக்காத ஒரே கட்சி அதிமுக தான். அவருடைய செயல்பாடெல்லாம் எப்படி சார் பார்க்குறீங்க? ஒரு இப்போ பரந்தூர் போனார், இப்போ அடுத்து.
புதுசாக கட்சி தொடங்கி இருக்கிறார் தவெக தலைவர். இப்போ தான் வந்து படிப்படியாக வளர்ந்து வருகிற நிலையில் இருக்கிறார். ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு ஒரு போராட்டத்தின் வந்து மூலம்தான் ஒரு வெற்றி அமைகிறது. ஒரு பட்டாம்பூச்சி முதலில் கூட்டு புழுவாக இருக்கிற போது அந்த கூட்டை விட்டு வெளிவருகிற போது முட்டி முட்டி மோதுகிறது. மோதுகிறதனுடைய அடிப்படையில் ரத்தம் சிந்துகிறது. ரத்தம் சிந்ததனுடைய அடிப்படையில் தான் அதற்கு சிறகுகள் முளைக்கிறது. ஆக பட்டாம்பூச்சியினுடைய வாழ்க்கையும் ஒரு கட்சியினுடைய வாழ்க்கையும் ஒன்றுதான். போராட்டம், பல்வேறு சிக்க பல்வேறு மக்களுக்கான ஒரு களத்தில் நிற்பது, இவைகள்தான் ஒரு கட்சியையும் ஒரு தலைவரையும் அடையாளப்படுத்தும். போக போகத்தான் பார்க்க இதற்கெல்லாம் பதில் சொல்ல முடியும்.
கண்டிப்பாக சார், இவ்வளோ நேரம் நேரம் ஒதுக்கி நான் கேட்ட கேள்விகள்லாம் பொறுமையாக பதிலளிச்சிங்க. உங்கள் நேரத்திற்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.